12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 6 திட நிலைமை. இந்த வீடியோவிலே பிராக் சமன்பாடு, பிராக் ஈக்குவேஷன், கனசதுர அலகு கூட்டின் அடர்த்தி சமன்பாடு, அலகுக்கூடு அடர்த்தி சார்ந்த கணக்குகள், ஆர விகிதம் Radius ratio ஆகியவைகளின் தொகுப்பை பார்த்து தெரிந்து கொள்வோமா? முதலில் நாம் பார்ப்பது பிராக் சமன்பாடு, பிராக்ஸ் ஈக்குவேஷன்.
பிராக் சமன்பாடு பற்றி குறிப்பு வரைக. Bragg's equation. படிகங்களின் அணுக்கோவை தளங்களில் அணுக்கள், மூலக்கூறுகள், அயனிகள் காணப்படும். படிகங்களின் மீது எக்ஸ் கதிர்களை செலுத்தும் பொழுது அக்கதிர்கள் அணுக்களால் எதிரொலிக்கப்பட்டு எதிரொலிக்கப்பட்ட அந்த எக்ஸ் கதிர்களின் கற்றையை ஒளிப்பட தகட்டில் பிடிக்கும் பொழுது விளிம்பு விளைவு வளையங்கள் தோன்றுகின்றன. அந்த விளிம்பு விளைவு வளையங்களிலிருந்து படிகங்களின் தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு டி ஆனது கண்டறியப்படுகிறது. எனவே பிராக் சமன்பாடு என்பது எக்ஸ் கதிர்களின் அலைநீளத்தையும் விளிம்பு விளைவு கோணத்தையும் படிகங்களின் தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவையும் தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு எளிய சமன்பாடு பிராக் சமன்பாடு. அதாவது 2d sin theta is equal to n lambda என்பது பிராக் சமன்பாடு. இந்த சமன்பாட்டை படிகங்களின் தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவை கண்டறிய மாற்றியமைக்கப்படுகிறது. அதாவது d is equal to n lambda by 2 sin theta. ஆக n-னுடைய மதிப்பு, லாம்டாவினுடைய மதிப்பு, தீட்டாவினுடைய மதிப்பு தெரிந்திருக்குமேயானால் படிகங்களின் அடுத்தடுத்த தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவை இந்த வாய்ப்பாட்டின் மூலம் கண்டறிய முடியும். இங்கு d என்பது தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு, லாம்டா என்பது எக்ஸ் கதிர்களின் அலைநீளம், தீட்டா என்பது எதிரொலிப்பு கோணம், n என்பது எதிரொலிப்பின் படி. ஆக படிகங்களின் தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு d ஆனது அலகு கூட்டின் விளிம்பின் நீளத்தை தருகிறது. முக்கியமான கேள்வி, நன்கு படித்துக் கொள்ள வேண்டும். இதை சார்ந்த கணக்கு. எக்ஸ் கதிர்களின் அலைநீளம் 2.29 ஆங்ஸ்ட்ரோம், விளிம்பு விளைவு கோணம் தீட்டா 27 டிகிரி 8 மினிட்ஸ் மற்றும் முதல் படி எதிரொலிப்பு கொண்ட படிகத்தின் அடுத்த அடுத்த தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு காண்க. கணக்கில் கொடுக்கப்பட்டிருப்பது லாம்டா, தீட்டா மற்றும் n. பிராக் சமன்பாட்டிலிருந்து d is equal to n lambda by 2 sin theta. மதிப்புகளை இந்த வாய்ப்பாட்டில் பிரதியிட d is equal to 1 into 2.29 angstrom by 2 into sin 27 degree 8 minutes. ஆக sin 27 degree 8 minutes உடைய மதிப்பை நேச்சுரல் சைன் டேபிள் இருந்து கண்டறியலாம். ஆக 27 டிகிரி 8 மினிட்ஸ், அதாவது 0.4664 என்பது Sin 27 degree 8 minutes மதிப்பு. இந்த மதிப்பை இந்த வாய்ப்பாட்டில் பிரதியிட சுருக்கும் பொழுது 2.45 ஆங்ஸ்ட்ரோம் கிடைக்கிறது. ஆகவே படிகத்தின் அடுத்தடுத்த தளங்களுக்கு இடைப்பட்ட தொலைவு D ஆனது 2.45 ஆங்ஸ்ட்ரோம் ஆகும். இந்த வீடியோவிலே பிராக் சமன்பாடு மற்றும் அதை சார்ந்த கணக்கை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற 5 மதிப்பெண் வினா, கனசதுர அலகுக்கூட்டின் அடர்த்தி சமன்பாடு வருவி.
கனசதுர அலகுக்கூட்டின் அடர்த்திக்கான சமன்பாட்டை வருவித்தல். அடர்த்தினா நமக்கு தெரியும், பொருளின் நிறைக்கும் அதன் கன அளவிற்கும் இடையே உள்ள விகிதம் தான் அடர்த்தி. அடர்த்தி rho is equal to mass per volume என்பது நாம் அறிந்ததுதான். கனசதுர அலகுக்கூட்டின் அடர்த்தி ரோ, அதற்கான சமன்பாட்டை வருவிக்கணும். அலகுக்கூட்டின் அடர்த்தி ரோ is equal to அலகு கூட்டின் நிறை பை அலகு கூட்டின் கன அளவு. இது சமன்பாடு 1 எடுத்து. இப்போ அலகு கூட்டினுடைய நிறையை எப்படி கண்டுபிடிக்கிறது? அலகு கூட்டின் நிறை is equal to ஒரு அலகு கூட்டிற்கு உரிய அணுக்களின் மொத்த எண்ணிக்கை, அதாவது ஸ்மால் என். கனசதுர அலகு கூட்டுல மூணு வகையை நம்ம பார்த்திருக்கிறோம். ஒன்னு எளிய கனசதுர அலகுக்கூடு. இதுல 8 மூலைகள் உள்ளன. 8 மூலைகளிலும் ஒவ்வொரு அணுக்கள் என 8 அணுக்கள் உள்ளன. எனவே எளிய கனசதுர அலகு கூட்டின் மொத்த அணுக்களின் எண்ணிக்கை, அதாவது small n is equal to 1, அதை அப்ளை பண்ண வேண்டியதுதான். ரெண்டாவது வகை என்ன? பொருள் மைய கனசதுர அலகுக்கூடு. இதுல ரெண்டு வகையான அணுக்களை நீங்க பாக்குறீங்க. மூலையில் உள்ள அணுக்கள் மற்றும் பொருள் மையத்தில் உள்ள அணு. பொருள் மைய கனசதுர அலகுக்கூட்டின் மொத்த அணுக்களின் எண்ணிக்கை n is equal to 2, முன்னாடியே படிச்சது தான், அதை அப்ளை பண்ணிடலாம். மூன்றாவது வகை என்ன? முகப்பு மைய கனசதுர அலகுக்கூடு. இதுலயும் ரெண்டு வகையான அணுக்கள் காணப்படுகிறது. மூலையில் உள்ள அணுக்கள் 8, முகப்பில் உள்ள அணுக்கள் 6. ஆக முகப்பு மைய கனசதுர அலகுக்கூட்டில் மொத்த அணுக்களின் எண்ணிக்கை n is equal to 4, முன்னாடி படிச்சிருக்கிறது தான், அதை அப்ளை பண்ணிடலாம். அப்போ என்ன கண்டுபிடிக்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு அலகு கூட்டிற்கு உரிய அணுக்களின் மொத்த எண்ணிக்கை ஸ்மால் n into ஒரு அணுவின் நிறை ஸ்மால் m. இது சமன்பாடு 2 எடுத்துக்கோங்க. இப்போ அணுவின் நிறை எப்படி கண்டுபிடிக்கிறது பாரு, என்ன எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அணுவினுடைய நிறைய எப்படி கண்டுபிடிக்கிறது, அதாவது ஸ்மால் எம் எப்படி கண்டுபிடிக்கிறது, இது 11ஆம் வகுப்புல படிச்சிருக்கிறோம். ஒரு அணுவின் நிறை என்பது அந்த அணுவினுடைய மோலார் நிறைக்கும் அவகெட்ரோ எண்ணுக்கும் இடையே உள்ள விகிதம். அவகெட்ரோ எண் மறந்து போயிருக்கலாம். அவகெட்ரோ எண் என்பது என்ன? ஒரு மோல் நிறையுள்ள எந்த பொருளிலும் காணப்படும் பொருட்களின் எண்ணிக்கை, அதாவது 6.023 into 10 to the power 23. இது அவகெட்ரோ எண். இங்கே பொருள் என குறிப்பிடப்படுவது உங்களுக்கு தெரியும், அது அணுவா இருக்கலாம், மூலக்கூறா இருக்கலாம், அயனியா இருக்கலாம். அவகெட்ரோ எண்ணும் தெரிஞ்சுக்கணும். அப்ப மோலார் நிறைக்கும் அவகெட்ரோ எண்ணுக்கும் இடையே உள்ள விகிதம் தான் ஒரு அணுவினுடைய நிறை. இது சிம்பிளா M is equal to capital M by NA எழுதிக்கலாம். அதுதான் சமன்பாடு 3. இப்ப சமன்பாடு 3ல சமன்பாடு 2 பிரதியிட அலகு கூட்டின் நிறை is equal to ஓர் அலகு கூட்டிற்குரிய மொத்த அணுக்களின் எண்ணிக்கை ஸ்மால் n into அணுவின் நிறை கேபிட்டல் M by NA. இது சமன்பாடு 4. அலகு கூட்டின் அடர்த்திக்கான வாய்ப்பாட்டில் அலகு கூட்டின் நிறைக்கான வாய்ப்பாடு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நாம செய்ய வேண்டியது அலகு கூட்டினுடைய கன அளவை கண்டுபிடிக்கணும். இப்போ பார்க்கலாம். ஒரு கனசதுர அலகு கூட்டிற்கு அதன் அனைத்து விளிம்புகளும் சமம். இப்போ படத்தை பாருங்க, இதுதான் அலகு கூட்டு. விளிம்பு எங்க இருக்கு? எக்ஸ் அச்சை பொறுத்தளவுல விளிம்பினுடைய நீளம் B, Y அச்சை பொறுத்தளவுல விளிம்பினுடைய நீளம் C, Z அச்சை பொறுத்தளவுல விளிம்பினுடைய நீளம் A, இல்லையா? கனசதுர அலகு கூட்டிற்கு அனைத்து விளிம்புகளும் சமம் அப்படின்னு சொன்னா A is equal to B, B is equal to C. எனவே அலகு கூட்டினுடைய கன அளவு, கன அளவுக்கு என்ன வாய்ப்பாடு? நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம் இல்லையா? அப்போ A into A into A is equal to A cube. சமன்பாடு 5 ஆயிடுச்சு. இப்ப சமன்பாடு 1ல சமன்பாடு 4 மற்றும் 5ஐ பிரதியிட. சமன்பாடு 1 என்ன? அலகு கூட்டின் அடர்த்தி ரோ is equal to அலகு கூட்டின் நிறை பை அலகு கூட்டின் கன அளவு. இதுல சமன்பாடு 4 மற்றும் சமன்பாடு 5 பிரதியிடணும். சமன்பாடு 4 என்ன? அலகு கூட்டின் நிறை is equal to N into capital M by NA. அதையும் கன அளவு எங்க இருக்கு? A cube. இதையும் இதையும் இந்த சமன்பாட்டில் சப்ஸ்டியூட் பண்ணணும். பண்ணோம்னா அலகு கூட்டின் அடர்த்தி is equal to, இப்போ நாலாவது சமன்பாடு இது சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். எதுக்கு பதிலா? அலகு கூட்டின் நிறைக்கு பதிலாக N into capital M by NA போட்டாச்சு. அலகு கூட்டின் கன அளவு, அதாவது சமன்பாடு 5 சப்ஸ்டியூட் பண்றோம், A cube பண்ணியாச்சு. இதுதான் அலகு கூட்டின் அடர்த்தி ரோக்கான வாய்ப்பாடு. அதாவது அலகு கூட்டின் அடர்த்தி rho is equal to N into capital M by A cube into NA. இந்த சமன்பாட்டில் N என்பது அலகு கூட்டில் காணப்படும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. M என்பது என்ன? அந்த அணு அல்லது மூலக்கூறின் மோலார் நிறை. A cube என்பது என்ன? அலகு கூட்டினுடைய கன அளவு. NA என்றது என்ன? அவகேட்ரோ எண். ஸோ இந்த சமன்பாட்டில் மொத்தம் 4 மாறிகள் இருக்கு. என்னென்ன? Rho, N, capital M, A. 4 மாறிகள்ல ஏதாவது 3 மாறிகள் தெரிந்திருந்தா மற்றொரு மாறியை கண்டுபிடிச்சிடலாம். ஒரு கனசதுர அலகு கூட்டின் அடர்த்திக்கான சமன்பாட்டை நம்ம வருவிச்சிருக்கோம். உங்கள் அனைவருக்குமே இந்த சமன்பாட்டை வருவிக்கிறது நன்றாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன்.
அடுத்து நாம் பார்ப்பது அலகுக்கூடு அடர்த்தி சார்ந்த கணக்குகள்.
சீசியம் குளோரைடானது விளிம்பு நீளம் 412.1 பிக்கோமீட்டர் உடைய பொருள் மைய கனசதுர அமைப்பில் படிகமாகிறது எனில் அதன் அடர்த்தியை கண்டறிக. அடர்த்திக்கான வாய்ப்பாடு தெரியும். Rho is equal to N into capital M by A cube NA. ஒவ்வொரு கூறாக நம்ம பார்க்கலாம். முதல்ல கொடுக்கப்பட்டிருப்பது பொருள் மைய கனசதுர அலகு கோடு. அதனுடைய விளிம்பு நீளம் 412.1 பிக்கோமீட்டர். எனவே பிக்கோமீட்டரில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த விளிம்பு நீளத்தை சென்டிமீட்டருக்கு மாற்ற வேண்டும். அப்போ அந்த கன்வர்ஷன் தெரியணும். ஒரு பிக்கோமீட்டர் is equal to 10⁻¹০ centimetre. விளிம்பின் நீளம் A is equal to 412.1 into 10⁻¹০ centimetre கொண்டு வந்துட்டோம். அங்க ஏ கியூப் என்பது கன அளவு கணக்குல நாம போட்டுடலாம். அடுத்து நாம் பார்க்க இருப்பது என். வாய்ப்பாட்டில் என்ன இருக்கா இல்லையா? பொருள் மைய கனசதுர அலகு கூட்டில் காணப்படும் சீசியம் குளோரைடின் எண்ணிக்கை. இதுல பாத்தீங்கன்னா இதுதான் பொருள் மைய கனசதுர அலகுக்கூடு. இதுல அலகுக்கூட்டின் மையத்தில் இருப்பது சீசியம் அணு. மொத்தம் 8 மூலைகள் இருக்கின்றன. 8 மூலைகளிலும் 8 Cl அணுக்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது மூலையில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை 8, அந்த மூலையில் உள்ள அணுக்களின் பகிர்தலானது 1/8 பிளஸ் அலகு கூட்டின் மையத்தில் உள்ள சீசிய அணுவின் எண்ணிக்கை 1, அதனுடைய பகிர்தல் 1. எனவே n is equal to 1 Cl plus 1 cesium is equal to 1 cesium chloride. எனவே n மதிப்பானது 1. அடுத்து சீசியம் குளோரைடின் மோலார் நிறை M. Molar நிறை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூலக்கூறு சீசியம் குளோரைடு. எனவே சீசியத்தினுடைய மோலார் நிறை 133 பிளஸ் குளோரினின் மோலார் நிறை 35.5. சீசியம் குளோரைடின் மோலார் நிறை capital M is equal to 168.5 gram per mole. அடுத்தது Na என்பது அவகேட்ரோ எண் 6.023 into 10 to the power 23 molecules per mole. ஏன் இங்க மாலிகுல்ஸ் பெர் மோல் சொல்றோம்னா கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள அலகு கூட்டுல சீசியம் குளோரைடு மூலக்கூறு உள்ளதுனால இங்க நாம அவகேட்ரோ என்ன மாலிகுல்ஸ் பெர் கிராம் படிக்கணும். Rho is equal to NM by A cube NA. ஒவ்வொன்றாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். N is equal to 1, M is equal to 168.5, molar நிறையினுடைய அலகு gram per mole by A cube. ஏவினுடைய மதிப்பு 412.1 இன்ட்டு 10⁻¹০ whole cube into 6.023 into 10 to the power 23. இப்போ கன அளவினுடைய அலகு சென்டிமீட்டர் கியூப், அவகேட்ரோ எண்ணினுடைய அலகு மாலிகுல்ஸ் பெர் மோல். இப்போ நாம் இதை சுருக்கும் பொழுது 10⁻¹০ whole cube is equal to 10⁻³০ எனவும் பிரிச்சு போட்டிருக்கிறோம். இதை நீங்க சுருக்கினீங்கன்னு சொன்னீங்கன்னா சீசியம் குளோரைடின் அடர்த்தியானது 4.0 கிராம் பெர் சென்டிமீட்டர் கியூப். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த கணக்கு போயிடலாம். 2. அணு நிறை 60 உடைய ஒரு தனிமத்தின் முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டின் விளிம்பு நீளம் 4 ஆங்ஸ்ட்ராம் எனில் அதன் அடர்த்தியை கண்டறிக. அடர்த்திக்கான வாய்ப்பாடு rho is equal to N M by A cube NA. கணக்குல என்ன கொடுத்திருக்கிறாங்க? தனிமத்தின் அணு நிறை கொடுத்திருக்கிறாங்க 60. கொடுக்கப்பட்டிருக்கின்ற அலகு கூடானது முகப்பு மைய கனசதுர அலகு கூடு, அதனுடைய விளிம்பு நீளம் 4 ஆங்ஸ்ட்ராம். அதை நாம சென்டிமீட்டருக்கு மாற்றும் போது கன்வர்ஷன் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கன்வர்ஷன் ஆனது ஒரு ஆங்ஸ்ட்ராம் is equal to 10⁻-8 centimetre. இதை அப்ளை பண்ணும் பொழுது விளிம்பு நீளம் A is equal to 4 பெருக்கல் 10⁻-8 சென்டிமீட்டர். அடுத்தது N, முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை. ஒன்று மூலையில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை 8, முகப்பின் மையத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையானது 6. அதனுடைய பகிர்தலை மனதில் கொண்டு NC உள்ள அணுக்களின் எண்ணிக்கை 8, அதனுடைய பகிர்தல் 1/8 பிளஸ் முகப்பு மையத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை 6, அதனுடைய பகிர்தல் 1/2. எனவே முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கை n is equal to 4. அடுத்தது அவகேட்ரோ எண் 6.023 into 10 to the power 23. இங்க என்ன வரும்னு சொன்னா atoms per mole. Rho is equal to N M by A cube NA. Apply பண்ணலாம். N மதிப்பு 4, M மதிப்பு 60 gram per mole by A cube. 4 பெருக்கல் 10⁻-8 ஹோல் கியூப் பெருக்கல் அவகேட்ரோ நம்பர் 6.023 into 10 to the power 23. கன அளவினுடைய அலகானது centimetre cube. Rho is equal to 4 பெருக்கல் 60 240 by 4 cube into 6.023 into 10 to the power 23 into 10 to the power minus 24. So இதை நம்ம சுருக்கிட்டோம்னா கொடுக்கப்பட்டுள்ள முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டில் உள்ள தனிமத்தினுடைய அடர்த்தியானது 6.226 gram per centimetre cube. முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டினை பெற்றுள்ள ஒரு தனிமத்தின் அலகு கூட்டின் விளிம்பு நீளம் 352.4 பிகோமீட்டர். அதன் அடர்த்தி 8.9 கிராம் சென்டிமீட்டர் பவர் -3 எனில் 100 கிராம் நிறையுடைய அத்தனிமத்தில் எத்தனை அணுக்கள் உள்ளன என கண்டறிக. முதல்ல கணக்கில் என்னென்ன கொடுத்திருக்கிறான்றதை நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிக்கலாம். விளிம்பு நீளம் A 352.4 picometre. பிகோமீட்டரை எவ்வாறு சென்டிமீட்டருக்கு மாற்றுவது என்பது நாம் அறிந்ததுதான். அதாவது ஒரு பிகோமீட்டர் is equal to 10⁻-10 centimetre. எனவே A is equal to 352.4 into 10⁻-10 centimetre. அடர்த்தி ரோ 8.9 கிராம் சென்டிமீட்டர் பவர் -3. முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கை n is equal to 4. இந்த கணக்கினுடைய தீர்வுக்கு நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற வாய்பாடானது அடர்த்தி வாய்பாடு. Rho is equal to N into capital M by A cube into NA. இதில் ரோ என்பது அடர்த்தி, N என்பது முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கை, கேபிட்டல் M என்பது தனிமத்தினுடைய மோலார் நிறை, A cube என்பது கனசதுர அலகு கூட்டினுடைய கன அளவு, NA என்பது அவகேட்ரோ எண். இந்த கணக்கை தீர்ப்பதற்கு தனிமத்தினுடைய மோலார் நிறை தேவை. எனவே இந்த வாய்ப்பாட்டை மாற்றும் பொழுது மோலார் நிறை is equal to rho into A cube into NA by small n. ஆக இருக்கின்ற மதிப்புகளை இந்த சமன்பாட்டில் பிரதியிட மோலார் நிறை is equal to ரோவினுடைய மதிப்பு 8.9 gram centimetre power -3 into கன அளவு 352.4 பெருக்கல் 10⁻¹⁰ ஹோல் கியூப், அதனுடைய அலகு சென்டிமீட்டர் கியூப் பெருக்கல் 6.023 into 10 to the power 23 Avogadro என்னுடைய அலகு மோல் இன்வர்ஸ் பை முகப்பு மைய கனசதுர அலகு கூட்டினுடைய அணுக்களின் எண்ணிக்கை 4. சென்டிமீட்டர் பவர் -3ஐயும் சென்டிமீட்டர் கியூபையும் நாம அடிச்சிடலாம். இதை சுருக்கும் பொழுது தனிமத்தினுடைய மோலார் நிறையாக நாம் பெறுவது 58.65 கிராம் மோல் இன்வர்ஸ். எனவே கணக்கிற்கு தேவையான தனிமத்தினுடைய மோலார் நிறையை நாம் அறிந்து கொண்டோம். அதாவது கேபிட்டல் M is equal to 58.65 gram mole inverse. 100 gram நிறையுடைய தனிமத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை is equal to தனிமத்தினுடைய நிறை இன்டு அவகேட்ரோ எண் பை மோலார் நிறை. தனிமத்தின் நிறையானது 100 கிராம். எனவே 100 கிராம் நிறையுடைய தனிமத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு தனிமத்தின் நிறை 100 கிராம் அவகேட்ரோ எண் 6.023 into 10 to the power 23 by molar நிறை 58.65 கிராம் மோல் இன்வர்ஸ். இதை நாம் சுருக்கும் பொழுது ஸோ கிராமும் கிராமும் அடிச்சிடலாம், மோல் இன்வர்ஸையும் மோல் இன்வர்ஸையும் அடிச்சிடலாம். எனவே 100 கிராம் நிறையுடைய தனிமத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையானது 10.27 இன்ட்டு 10⁻²³ ஆட்டம்ஸ் என்பதுதான் இந்த கணக்கினுடைய விடை. ஆக அலகு கூட்டின் அடர்த்தியை கொண்டு கொடுக்கப்பட்டுள்ள தனிமத்தில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையை கண்டறிவது எவ்வாறு என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம். ஒரு தனிமம் BCC அமைப்பினை பெற்றுள்ளது. அதன் அலகு கூட்டின் விளிம்பு நீளம் 288 பிகோமீட்டர். அத்தனிமத்தின் அடர்த்தி 7.2 கிராம் சென்டிமீட்டர் பவர் -3 எனில் 208 கிராம் தனிமத்தில் காணப்படும் அணுக்களின் எண்ணிக்கை யாது? ஆக இந்த கணக்கானது முன்னர் கணக்கு போலவே உள்ளது. எனவே இதை நீங்களே ஒர்க் அவுட் செய்து விடலாம். முதல் கணக்கை பார்த்து இரண்டாவது கணக்கை நீங்களே முயற்சி செய்யுங்கள்.
ஆர விகிதம் (Radius ratio) என்றால் என்ன? அதன் பயன் யாது?
ஆர விகிதம் (Radius ratio) என்றால் என்ன? அதன் பயன் யாது? அயனி படிகங்களில் நேரயனி C+, எதிர் அயனி A-. நேரயனியினுடைய ஆரமானது RC plus, எதிரயனியுடைய ஆரமானது RA minus. ஆக அயனி படிகங்களில் நேர் அயனியின் ஆரத்திற்கும் எதிர் அயனியின் ஆரத்திற்கும் இடையே உள்ள விகிதம் ஆர விகிதம் எனப்படுகிறது. வரையறையை பார்ப்போம். அயனி படிகங்களில் நேரயனியின் ஆரம் மற்றும் எதிர் அயனியின் ஆரம் ஆகியவைகளுக்கு இடையே ஆன விகிதமே ஆர விகிதம் எனப்படும். ஆர விகிதம் காண்பதற்கான வாய்பாடு ஆர விகிதம் is equal to நேரயனியினுடைய ஆரம் பை எதிரயனியினுடைய ஆரம். இங்கு RC plus என்பது நேரயனியின் ஆரம், RA minus என்பது எதிரயனியின் ஆரம். ஆர விகிதத்தினுடைய பயன் என்ன? 1. ஆர விகிதமானது அயனி படிகங்களின் வடிவமைப்பை தீர்மானிப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. பயன் 2. அயனி படிகங்களின் நிலைப்புத்தன்மையை தீர்மானிக்க பயன்படுகிறது. ஆர விகிதத்தினுடைய மதிப்பானது 0.155 விட குறைவு எனில் அந்த அயனி படிகம் நிலைப்புத்தன்மை அற்றது. அதே நேரத்தில் ஆர விகிதமானது 0.155 விட அதிகமாக உள்ளதெனில் அத்தகைய அயனி படிகங்கள் நிலைப்புத்தன்மை உடையது. ஆர விகிதம் அணைவு எண் அமைப்பு எடுத்துக்காட்டு. ஆர விகிதம் 0.155 முதல் 0.225 வரை காணப்பட்டால் அந்த அயனி படிகத்தின் அணைவு எண் 3. அந்த அயனி படிகம் பெறுகின்ற அமைப்பானது தள முக்கோணம். எடுத்துக்காட்டு B2O3, அதாவது போரான் ட்ரையாக்சைடு. போரான் ட்ரையாக்சைடுடைய அமைப்பை பார்ப்போம். ஆக தள முக்கோண அமைப்பை பெற்றுள்ளது. ஆர விகிதம் 0.225 முதல் 0.414 வரை உள்ளதெனில் அத்தகைய அயனி படிகங்களுடைய அணைவு எண் 4. அவைகள் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பானது நான்முகி. அந்த அயனி படிகத்திற்கான சான்று ZnS, zinc sulphide. Zinc சல்பைனுடைய அமைப்பை பார்ப்போம். இதனுடைய அமைப்பில் நான்முகி அமைப்பை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆர விகிதம் 0.414 முதல் 0.732 வரை உள்ளதெனில் அத்தகைய அயனி படிகங்களின் அணைவு எண் 6. அவை பெற்றிருக்கின்ற அமைப்பானது எண்முகி. இதற்கான சான்று சோடியம் குளோரைடு. சோடியம் குளோரைடுடைய அமைப்பை பார்ப்போம். ஆக சோடியம் குளோரைடு அமைப்பில் எண்முகி அமைப்பை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்து ஆர விகிதம் 0.732 முதல் 1.08 வரை உள்ளதெனில் அதன் அணைவு எண் 8. அத்தகைய அயனி படிகத்தினுடைய அமைப்பானது கனச்சதுரம். எடுத்துக்காட்டு சிசிஎம் குளோரைடு. சிசிஎம் குளோரைடுடைய அமைப்பை பார்ப்போம். ஆக இதுவே சிசிஎம் குளோரைடுடைய அமைப்பு. இங்கு நாம் பார்ப்பது எளிய கனசதுர அமைப்பு. ஆக இந்த வீடியோவிலே ஆர விகிதம் என்றால் என்ன, அதன் பயன் யாது, ஆர விகிதத்திற்கும் அணைவு எண்ணுக்கும் அமைப்புக்கும் உள்ள தொடர்பை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.